எல்லாமே சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்குதுங்க. சரி, சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ண போகிற எல்லா நம்பருக்கும் நன்றி. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். Thank you for வாட்சிங் this video. முக்கியமான விஷயங்க, நான் சொன்னதான் ஸ்டார்டிங்லேயே சொன்னதானே உங்களுக்கு, அதாவது கடலக்காய் சுட்டுது, அந்த வள்ளிக்கிழங்கு சு சுட்டுது, அதுக்கு ஏதாவது வேச்சு சாப்பிட்டது எல்லாம் அந்த என் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன்னு சொல்லி மறக்காமல் பாருங்கள். என் ஸ்க்ரீனில் உங்களுக்கு சுலபமான வழி தான் அந்த என் ஸ்க்ரீனில் பாருங்கள். உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே பார்க்குறீங்கன்னா அந்த லிங்க் கொடுக்குறேன், அதை பாருங்கள். உங்களுக்கு சுலபமாக இருக்கணும்னா மறக்காமல் என் ஸ்க்ரீன், இல்லைன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் எல்லாமே வரும். என் ஸ்க்ரீனில் மிச்சம் நிச்சயமாக ரெண்டு வந்து நிச்சயமாக ரெண்டு பெஸ்ட்டு ரெண்டுங்க உங்களுக்கு போடுவேன், மறக்காம பாருங்க.